புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் மிக பெரும் அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருந்த நிலையில இந்த சம்பவத்தில் 28 அப்பாவி மக்கள் காலமாகி இருக்காங்க. இதில் 4 பேர் ஈடுபட்டு இருக்கானுங்க. அவனுங்க யார் அப்படின்றதையும், மிக முக்கியமாக இதை ஏன் அவனுங்க செய்தானுங்க அப்படின்றதையும், அதையும் தாண்டி இதற்கு இந்தியா என்ன செய்தது, இந்தியா கொடுத்த மிக பெரும் பாகிஸ்தானுக்கு விழுந்த பலத்த அடி, இந்தியா கொடுத்த பலத்த அடி, மரண அடி என்று கூட சொல்லலாம். இந்த சம்பவத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி இந்த சம்பவத்தில் காலமானவர்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும், இதில் சம்பந்தப்பட்ட ஆவணங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். காஷ்மீர் மாநிலம் அனந்த்நாக் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பஹல்காம் அப்படின்ற சுற்றுலா பகுதியில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த 4 பேர் நடத்திய தாக்குதலில் 28 அப்பாவி சுற்றுலா பயணிகள் காலமாகியிருந்தாங்க. இதில் சம்பந்தப்பட்டவங்க யாரு, எதற்காக இந்த மோசமான சம்பவம் நடைபெற்றது அப்படின்றத பற்றி விசாரிக்கும் போது ஏப்ரல் 22 பிற்பகல் 2:30 மணி அளவில் இராணுவ உடையில் வந்தவனுங்க தான் இந்த சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கானுங்க. இதில் சுற்றுலா வந்த நேபாளம் மற்றும் ஐக்கிய அரபு அமீரக நாட்டை சேர்ந்த இருவர் மற்றும் இந்திய கடற்படை அதிகாரி உட்பட 28 பேர் காலமாகியிருந்தாங்க. கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் உள்ளிட்ட மாநிலங்களை சேர்ந்தவர்களும் இதில் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றதும் தெரிய வந்திருக்கின்றது. மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சம்பவத்தில் 4 பேர் ஈடுபட்டிருக்கானுங்க. அவனுங்க யார் அப்படின்ற முக்கிய தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அந்த 4 பேரில் ஒருத்தவனுடைய பெயர் ஆசிப் பூஜி, இன்னொருவனுடைய பெயர் சுலைமான் ஷா, இன்னொருத்தவனுடைய பெயர் அபு தல்கா அப்படின்றது தெரிய வந்திருக்கின்றது. இந்த 4 பேர்ல, அதாவது 3 பேருடைய பெயர் விவரங்கள் தெரிய வந்திருக்கின்றது, இன்னொருத்தவனுடைய பெயர் விவரங்கள் தெரிய வரல. இந்த 4 பேருமே பார்த்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் துணை அமைப்பாக இருக்கக்கூடிய தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படின்ற அமைப்போட நெருக்கமாக செயல்பட்டு வந்தானுங்க அப்படின்ற ஒரு தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது.
இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இந்த 4 பேர்ல 2 பேர் 15 வயது சிறுவர்கள் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. காலமானவங்கள்ல குஜராத் மாநிலம் சூரத் நகரின் வராச்சா பகுதியை சேர்ந்த ஷைலேஷ் கல்தியா அப்படின்றவர் குடும்பத்தோட பல்காம் பகுதிக்கு சுற்றுலா போயிருந்தார். தன்னுடைய தந்தை சைலேஷ் கல்தியாவை பயங்கரவாதிகள் சுட்டு இருக்காங்க. ஆனால் அவருடைய மகன் நஷிஷ் கல்தியா பார்த்தீங்கன்னா இதை சம்பவ இடத்திலிருந்து நேரில் பார்த்திருக்கின்றார். அந்த சிறுவனுக்கு, அதாவது தந்தையை இழந்த அந்த சிறுவனுக்கு 10 வயது தான் ஆகின்றது. அந்த சிறுவன் என்ன சொல்லியிருந்தார்னா, மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படக்கூடிய அந்த பகுதிக்கு நாங்கள் போயிருந்தோம். அந்த பகுதியில் திடீர்னு சுடும் சத்தம் கேட்டது. உடனே நாங்கள் உஷாராகி கொஞ்சம் மறைந்து கொண்டோம். ஆனால் எங்களையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதன் பிறகு அந்த 4 பேரில் ஒருத்தவன் வந்து யார் இந்து யார் முஸ்லீம் தனித்தனியாக நில்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னான். சொன்ன உடனேயே இந்துக்கள்ல இருந்தவங்களை அவன் சுட்டான் அப்படின்ற மாதிரி அந்த சிறுவன் சொல்லியிருக்கின்றான். மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது, இது இந்து முஸ்லீம் இடையே நடந்த ஒரு மத வெறிப்போர் என்று கூட சொல்லலாம். இந்துக்களை குறிப்பிட்டு அந்த 4 பேருமே தாக்கியிருக்கானுங்க. இந்தியா தரப்பில் கொடுக்கப்பட்ட முதல் அடி, இந்த பஹல்காம் சம்பவத்துக்கு முதல் அடி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, TRF, அதாவது இந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய இராணுவத்தினர் குல்காம் மாவட்டத்தில் கடும் சண்டையில் ஈடுபட்டு இருக்காங்க. அப்போது TRF, அதாவது தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அமைப்பை சேர்ந்தவனுங்க தான் அந்த 4 பேரும். அந்த TRF முக்கிய தளபதியை தற்போது இந்திய இராணுவத்தினர் சுற்றி வளைத்திருக்காங்க. தெற்கு காஷ்மீர் மாவட்டத்தின் தங் மார்க் பகுதியில் இந்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்த TRF அப்படின்றது பாகிஸ்தானை மையமாக கொண்ட லஷ்கர் இ தொய்பாவுடைய முகமூடி தீவிரவாத அமைப்பு. இந்த TRF தான் பஹல்காமில் நடந்த இந்த தாக்குதலை நடத்தியது அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இதில் தான் தற்போது இந்த முக்கிய புள்ளி, முக்கிய தளபதியை இந்திய இராணுவத்தினர் பிடித்திருப்பது, சுற்றி வளைத்து பிடித்திருப்பது மிக பெரும் அந்த தீவிரவாத அமைப்பிற்கு மிக பெரும் பலத்த அடியாக பார்க்கப்படுகின்றது. அதே மாதிரி வடக்கு காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியில் இந்த பஹல்காம் சம்பவம் நடந்த பிறகு அடையாளம் தெரியாத நபர்கள், அதாவது அடையாளம் தெரியாத தீவிரவாதிகள் சர்ஜீவன் பகுதி வழியாக பாரமுல்லாவில் உள்ள யூரி நாலாவுக்குள் ஊடுருவ முயற்சித்த போதுதான் இடைமறித்து சண்டையிட்டு இருக்காங்க. அவங்களையும் பிடித்து வைத்திருப்பதாகவும் இராணுவ தரப்பிலிருந்து அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. ஊடுருவல் முயற்சியை முறியடித்ததோட அங்கு வந்த 3-4 தீவிரவாதிகளை பிடித்து வைத்து அவனுங்க கிட்ட இருந்த ஆயுதங்கள், வெடிமருந்துகள் மற்றும் பிற பொருட்களும் மீட்கப்பட்டிருக்கின்றன என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கின்றது. அதே மாதிரி இந்த மோசமான சம்பவம் நடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி அன்றே ஏப்ரல் 22 மற்றும் 23ஆம் தேதிகளில் இரவு சுமார் 1 மணி அளவில் உரி நாலா அருகே ஒரு ஏவுதளத்தில் தீவிரவாதிகள் இருப்பது இந்திய இராணுவத்திற்கு தெரிய வந்தது. அதன் பிறகு அவங்க பதுங்கியிருந்த இடத்த ட்ரோன்கள் மூலமாக கண்டுபிடித்திருக்காங்க. தீவிரவாதிகள் நடமாட்டம் இருப்பது தெரிய வந்த உடனேயே சுமார் 3 மணி அளவில் LOCயை கடந்தபோது அங்கு பதுங்கி இருந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. 2 மணி நேர துப்பாக்கி சண்டையில் பார்த்தீங்கன்னா 2 தீவிரவாதிகள் அந்த சமயத்தில் காலமாகியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலையும் இந்திய இராணுவத்தினர் சொல்லியிருக்காங்க. இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்திய இராணுவத்தினர் தகுந்த பதிலடியை பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்கு கொடுத்துட்டு வராங்க அப்படின்ற ஒரு தகவல் இதன் மூலமாக வெளியாகி இருக்கின்றது. மிக முக்கியமான பாகிஸ்தானுக்கு பெரிய இன்னொரு பலத்த அடி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தையும் தற்போது இந்திய அரசு நிறுத்தி வைத்திருக்காங்க. ஏப்ரல் 23ஆம் தேதி இதற்கான அறிவிப்பை இந்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. 1966ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையிலான கையெழுத்தான ஒப்பந்தம் தான் இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். 1960ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதி அன்று பாகிஸ்தானில் உள்ள கராச்சி நகரில் இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த சிந்து நதிநீரை நிறுத்தியதால என்னென்ன பாதிப்புகள் பாகிஸ்தானுக்கு ஏற்படும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நதிகள், அதாவது இந்த சிந்து நதியை நம்பி தான் பாகிஸ்தான் இருக்கின்றது முழுக்க முழுக்க அப்படின்ட்டு சொல்லப்படுகின்றது. பாகிஸ்தானின் மொத்த உணவு உற்பத்தியில 85% பஞ்சாப் மாகாணத்திலிருந்தே வருது. நாட்டின் கருவூலத்துக்கு கிட்டத்தட்ட 25% வருவாய் விவசாயத்திலிருந்து தான் பாகிஸ்தானுக்கு போகின்றது. கிராமப்புற மக்கள்ல 70% மக்களின் வருமானத்துக்கான ஒரே ஆதாரம் பாகிஸ்தான்ல விவசாயம்தான். கடந்த பல ஆண்டுகளாகவே பாகிஸ்தானில் நிலத்தடி நீர் பற்றாக்குறை அதிகரித்திருக்கின்றது. கராச்சி போன்ற பெரும் நகரங்கள் தனியார் தண்ணீர் டேங்கர்களை நம்பி இருக்கின்றது. இந்த நிலையில இந்த சிந்து நதியிலிருந்து நீர் பாகிஸ்தானுக்கு போல அப்படின்னா பயிர் விளைச்சல் பெரிய அளவில் பாதிக்கும், உணவு பற்றாக்குறை ஏற்படும், அந்த நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்படும், ஏற்றுமதி குறைந்திடும், பாகிஸ்தானின் பணப்புழக்கம் பாதாளத்திற்கு செல்லும், பொருளாதார வீழ்ச்சிக்கும் உள்நாட்டு குழப்பத்துக்கும் இது வழிவகுக்கும். இது மட்டுமல்லாம சிந்து நதியும் அதன் துணை நதிகளும் பாகிஸ்தானினுடைய எரிசக்தி துறையின் முதுகெலும்பாக இருக்கின்றது.
நாட்டின் மொத்த மின்சாரத்தில் கிட்டத்தட்ட 30% மேலான மின்சாரத்தை இந்த நதிகளில் அமைந்திருக்கக்கூடிய தர்பேலா மற்றும் மங்களா போன்ற நீர்மின் நிலையங்கள் தான் வழங்குகின்றது. இந்திய அரசு இந்த சிந்து நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்திருப்பதால பாகிஸ்தானில் மின் உற்பத்தி கடுமையாக பாதிக்கும். இதனால தினமும் 16 மணி நேரம் வரை பாகிஸ்தானில் நிரந்தர மின்தடை ஏற்படும் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை தற்போது இந்திய அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது. சிந்து நதியிலிருந்து பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய நீரானது நிறுத்தி வைத்திருப்பதால பாகிஸ்தானுக்கு பெருத்த பலத்த அடி விழுந்திருக்கின்றது அப்படின்றத மறுத்துவிட முடியாது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்திய அரசு பாகிஸ்தானுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 6 தீவிரவாதிகள் இதில் காலமாகி இருக்காங்க. இந்திய இராணுவத்தினரும் தங்களுடைய பதிலடியை கொடுத்துட்டு இருக்காங்க. சிந்து நதி நீரையும் நிறுத்தி வைத்து பாகிஸ்தானுக்கு பெருத்த அடியையும் இந்திய அரசு கொடுத்திருக்கின்றது. இன்னும் பல சம்பவங்கள் இந்த தாக்குதலுக்கு பலத்த அடியாக பாகிஸ்தானுக்கு விழும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. பகல்காம் தாக்குதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மிக முக்கியமாக இந்திய அரசு எடுத்துள்ள இந்த நடவடிக்கையை பற்றி, பாகிஸ்தானுக்கு விழுந்திருக்கக்கூடிய பலத்த அடியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பகல்காம் தாக்குதல் நடக்க காரணம் என்ன, அந்த 4 பேர் யாரு, இந்திய அரசு கொடுத்த பலத்த அடி என்ன அப்படின்ற பல விஷயங்களை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.